அனைவருக்கும் வணக்கம். நம்மோடு பல அரசியல் விஷயங்களை பேசுவதற்கு நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகரும் பப்ளிஷருமான திரு badri seshadri அவர்கள் இருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்
சார். தேர்தல் இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கு. தமிழ்நாடு தேர்தல் இன்னும் கொஞ்ச நாள்ல நடக்க போகுது. எல்லாரும் இறுதிக்கட்ட பிரச்சாரத்துல பரபரப்பா இயங்கிட்டு இருக்காங்க. இதே நேரத்துல இந்தியாவின் பிரதான கட்சிகளான காங்கிரசும் பிஜேபியும் தங்களோட எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை, தேர்தல் அறிக்கையை மக்கள் முன்னாடி வச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு தேர்தல் அறிக்கையில வந்து ஏகப்பட்ட விஷயங்களை நார்மலா கொடுப்பாங்க. நூறு பாயிண்ட் இரநூறு பாயிண்ட் இருக்கும் அந்த இடத்துல. நாம வந்து அதோடைய ட்ரெண்டை தான் யூஸ்வலா பார்க்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எவ்ரி மைன்யூட் டீட்டெயில்ஸை வச்சுட்டு எனக்கு என்ன நன்மை உனக்கு என்ன நன்மைன்ட்டு நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருந்தோம்னா நமக்கு நேரம் போயிடும். ஆனால் லார்ஜ் ஸ்கேல் ட்ரெண்ட் சிலது இருக்கு. அந்த ட்ரெண்டை அடிப்படையாக வச்சுக்கிட்டு ரெண்டு முக்கியமாக நான் வந்து congress பாரதிய ஜனதா அவங்க ரெண்டு பேருடைய மேனிஃபெஸ்டோவையும் பத்தின சில பாயிண்ட்ஸ் வந்து பேசலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகே, முதல்ல வந்து என்ன அந்த ட்ரெண்டோடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான டைரக்ஷன் அப்படின்னு பார்ப்போம். பாரதிய ஜனதா வந்து கொஞ்சம் ரைட் ஆஃப் சென்டர்னு சொல்லுவோம். congress வந்து கொஞ்சம் லெஃப்ட் ஆஃப் சென்டர் அப்படின்னு சொல்லுவோம். இப்ப என்னன்னா அவங்களுடைய பொருளாதார செயல்பாடுகள், அவர்களுடைய சமூகம் சார்ந்த செயல்பாடுகள்ல இது ஒரு தாக்கத்தை செலுத்தும். இப்ப பாரதிய ஜனதா எப்பவுமே தொழில் வளர்ச்சி, ஆஹ் ஒரு பெருமை மிக பீடுமிக்க பாரதம் அப்படின்னு சொல்லுவோமே, ஆஹ் வெளி உலகத்துல ரொம்ப பெருமையோட தன்னை தலை நிமிர்த்துவது, ஆஹ் ரொம்ப ஒரு பிரம்மாண்டமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட், சாலைகள், பாலங்கள், புது புது ரயில் வண்டிகள், மெட்ரோ, இது மாதிரி வந்து நம்ம வந்து ஒரு வளர்ந்த நாடுகளை நோக்கி நம்ம போகணும். அப்புறமா ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை மேல தூக்கிட்டு வரணும். அதுலேருந்து பெர் கேபிட்டா பொருளாதாரம், பெர் கேபிட்டா இன்கம் அப்படின்னு வச்சுப்போம், ஒவ்வொரு தனிநபருக்குமான வருமானம் அப்படிங்கிறத அதன் மூலமாக அதிகரிப்பது. congress எடுத்துட்டீங்கன்னா அவங்க பொதுவா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பங்கீடு அப்படிங்கிறதுக்குள்ள வருவாங்க. ஒரு ரூபா இருக்கா, அந்த ஒரு ரூபாயை பத்து ரூபாய் ஆக்குறதுங்கிறது வந்து அது வேற, அது பிறகு பார்த்துப்போம். இந்த ஒரு ரூபாய் யார் யார்கிட்டலாம் போகுது, யாருக்கு போகல, போகாதவர்கள்ட்ட அதை வந்து எப்படி யாருக்கு போகுதோ அவங்கள்ட்ட இருந்து போகாதவங்களுக்கு கொண்டு போவோம் அப்படிங்கிறது. இதுதான் வந்து நம்ம காங்கிரஸோடைய திட்டங்கள்ல இருந்து பார்க்கிறோம். காங்கிரஸோட திட்டங்கள் மட்டுமில்ல, ராகுல் காந்தி அங்கங்கே பேசும் பொழுது என்ன அவர் சொல்கிறார் அப்படிங்கிறதுல இருந்து பார்க்கிறோம். ஓகே, அவருடைய அந்த யாத்திரைக்கு பேரே அவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரைன்னு சொன்னார். அதுக்கு பிறகு நியாய யாத்ரா, நியாயம். ஸோ நமக்கு தெரிஞ்ச வார்த்தை தான் அந்த நியாயம்ங்கிறது. அந்த நீதி நியாயம் அப்படிங்கிறது வந்து இப்போ பாரதிய ஜனதாவுடைய தலைமையிலான அரசு நடக்கும் பொழுது மக்கள் அனைவருக்கும் நியாயம் நடப்பதில்லை, நியாயம் பெறாதவர்களுக்கு நியாயத்தை பெற வைப்பது அப்படிங்கிற டோன்ல அவர் சொல்றாரு. ஒரு நாலஞ்சு பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு அப்ப bjp எதையெல்லாம் முக்கியமாக முன்வைக்குது, congress எதையெல்லாம் முக்கியமாக முன்வைக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்ப பாரதிய ஜனதாவுடைய முக்கியமான ஒரு சில பாயிண்ட்ஸ் என்னன்னா, ஏற்கனவே செய்யறத நான் எக்ஸ்டெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, முத்ரா லோன் அவங்க வந்து பலருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த முத்ரா லோனை ஃபியூ மினிட்ஸ் ஓகே அந்த முத்ரா லோனை அவர்கள் வந்து அதிகப்படுத்துறேன், இன்னும் நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. இந்த முத்ரா லோன் அப்படிங்கிறது வந்து நீங்க தொழில் நடத்துவதற்கு உங்களுக்கு ஒரு ஊக்கத்தை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் முத்ரா லோன்கிறது. இதே நீங்க வந்து காங்கிரஸ்க்கு போனீங்கன்னா, இந்த ஒரு ஒரு பாயிண்ட்டை சொல்றேன் அவ்வளவுதான். அங்க வந்து நூறு நாள் வேலை திட்டம் இருக்கு இல்லையா, அந்த நூறு நாள் வேலை திட்டம் மாதிரியானதை நாங்க வந்து இன்னும் அதிகமாக்குகிறோம், இன்னும் நிறைய பேருக்கு போய் சேர வைப்போம், அல்லது அதுல வந்து நாங்க நம்பர் ஆஃப் டேஸை அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறது. ஓகே, இன்னொன்று நம்ம இதுல பார்க்கும் பொழுது congress வந்து மினிமம் வேஜ் அப்படிங்கிறத அதிகப்படுத்துவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மினிமம் வேஜ்னா குறைந்தபட்சமாக ஒருவர் ஒரு நாளைக்கு பெறக்கூடிய தரக்கூடிய சம்பளம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த மினிமம் வேஜ்ங்கிறது வந்து நீங்க ஒரு சட்டம் போட்டு ஜஸ்ட் லைக் that நீங்க அதை நிறுவினீங்கன்னா, அதையும் கணிசமாக நீங்க அதிகரித்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையை அது ஏற்படுத்தும். ஓகே, அது ஏன் அப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அது ஏன் அப்படிங்கிறத, ஏன்னா அந்த சம்பளத்தை தர முடியுமா முடியாதா அப்படிங்கிறத வந்து யார் தீர்மானிக்கிறா? அந்த தொழிலை நடத்துபவர். அப்ப சிறு குறு தொழில்கள், முக்கியமா பெரிய நிறுவனங்களுக்கு பெருசா பிரச்சனை இருக்காது. சிறு குறு தொழில்களுக்கு நீங்க அந்த மினிமம் வேஜை நீங்க நல்லா மேலே ஏத்துனீங்கன்னா அவர்களுக்கு கட்டுப்படியாகாத ஒரு நிலை ஏற்படும். அப்போ அந்த சிறு குறு தொழில்கள் மூடப்படும். யூஸ்வலா இது வந்து உலகம் எங்குமே இது வந்து சொல்லப்படுவதுதான். இந்த மினிமம் வேஜை நீங்க ஏத்தும் பொழுது கேர்ஃபுல்லா ஏத்தணும். அது வந்து தடார்னு அதை நீங்க மேல ஏத்த முடியாது அப்படிங்கிறது.
ஸோ ஒரு பக்கம் தொழிலை வளர்ப்பதற்கான முத்ரா கடன்களை நாங்கள் தருவோம் அப்படின்னு பாரதிய ஜனதா சொல்லுது. அது வந்து தொழில் வளர்ச்சிக்கும் சிறு குறு தொழில்களை அதிகப்படுத்துவதற்குமாக. இன்னொரு பக்கம் மினிமம் வேஜ்ங்கிறத நாங்க அதிகப்படுத்துவோம் அப்படிங்கிறது. இப்போ மினிமம் வேஜ் அதிகரிக்கவே கூடாதுன்னா செய்யணும், அது இயல்பாக அது நடக்கணும். அது வந்து ஒரு என்ஃபோர்ஸ்டு திட்டமாக இருக்கக்கூடாது. இப்போ வேற ஒரு சில விஷயங்கள் எடுத்துப்போம். இப்போ வந்து பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட் எடுத்துப்போம். வந்தே பாரத்ங்கிறத வந்து பாரதிய ஜனதா தன்னுடைய ஒரு பெரிய ஒரு விஷயமாக அது முன்வைக்குது. அந்த வந்தே பாரத்தை வந்து இன்னும் பல விதங்கள்ல அதை வந்து இன்க்ரீஸ் பண்றது. இன்னும் ஏகப்பட்ட செமி ஹை ஸ்பீட் ட்ரெயின், அது ஹை ஸ்பீட் ட்ரெயின் கிடையாது, செமி ஹை ஸ்பீட்னு சொல்லுவோம், அதை அதிகப்படுத்துவது. அதை அதிகப்படுத்துவதன் மூலமாக உங்களுக்கு வந்து கனெக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுவது. அதுக்கப்புறமா புல்லட் ட்ரெயின், இப்போ ஒரே ஒரு எக்ஸ்பெரிமெண்டலா நம்ம ஒரு இடத்துல ஆரம்பிச்சிருக்கோம், மும்பையிலிருந்து அகமதாபாத். இதை ஒவ்வொரு இடத்துக்கும் தெற்குல, இது வந்து அது வந்து மேற்குன்னு வச்சுப்போம், இப்ப கிழக்குல, வடக்குல, தெற்குலன்னு பல இடங்களுக்கு அதை அதிக அதை விரிவாக்குவதுன்னு. காங்கிரஸோடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? இந்த மாதிரி புல்லட் ட்ரெயின்லாம் வேஸ்ட் ஆஃப் மணி, அது தேவையே கிடையாது அப்படின்னு சொல்லுவது. ஓகே, பாரதிய ஜனதாவுடைய பாயிண்ட் வந்து அதுக்கு பதில் இன்ஸ்டெட் அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நாங்க வந்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் இல்ல, பெண்களுக்கு, அதுவும் ஏழை பெண் குடும்ப பெண் ஏழை குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாயை தருவோம். இப்ப இந்த ஆண்டுக்கு ஒரு லட்சம் ரூபாயை நீங்கள் தருவதுங்கிறது அது கிட்டத்தட்ட ஒரு எட்டு எட்டாயிரத்துல இருந்து எட்டாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு, எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு. இந்த எட்டாயிரம் ரூபாய் ஒரு மாசத்துக்கு தருவது என்பது உண்மையிலேயே அதை தரக்கூடிய அளவுக்கான ஒரு வருமானம் உங்கள்கிட்ட இருக்கா? இது ரெவென்யூ எக்ஸ்பெண்டிச்சர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். மாறாக நீங்க சொல்லுவீங்க, அப்ப புல்லட் ட்ரெயின் மட்டும் போடுறீங்களே அப்படின்னு. புல்லட் ட்ரெயின் என்பது முதலீட்டு கணக்குல இருந்து வருவது. அதுக்கு ஒரு கடன் பெரிய அளவுக்கு வாங்கப்பட்டிருக்கும். அது கடன் வாங்கி அந்த புல்லட் ட்ரெயினுடைய செயல்பாடுகளில் இருந்து அந்த கடனை நீங்கள் கட்ட வேண்டும். இப்ப ஜப்பான் டெவலப்மெண்ட் ஃபண்ட் பேங்க் அதெல்லாம் இருக்கு, அவர்கள்ட்ட இருந்து ஒரு பெருமளவு கடன் அவங்கள்ட்ட இருந்து தான் வருது. அது ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டுகள்ல அதை திரும்பி கட்டினா போதும். ஆனா நீங்க மாதா மாதம் எட்டாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் ஒரு குடும்பத்துக்கு நான் தரேன், அதுல ஏழை குடும்பம், அதுல எவ்வளவு பேர் ஏழை அப்படின்னு நீங்க ஒரு கணக்கு எடுத்தீங்கன்னா கான்ஸ்டன்டா மக்கள் வந்து எங்களையும் ஏழையா கன்சிடர் பண்ணி எனக்கும் கொடு அப்படின்னு கேட்பாங்க. இப்ப ஒரு லட்சம் ரூபாய் ஆண்டுக்கு அப்படின்னா நீங்கள் ஒரு லட்சம் குடும்பங்களை எடுத்துக்கொண்டால் மட்டும் போதும். ஒரு லட்சம் இன்ட்டு ஒரு லட்சம் இந்தியால மொத்தம் எத்தனை மக்கள் தொகைன்னு பார்த்தா கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது கோடி. அதுல வறுமை கோட்டுக்கு கீழே ஏழைன்னு நீங்க கணக்கு பண்றவங்க வெறும் நாற்பது கோடி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, அது ஒரு வீட்டுக்கு நாலு பேர்னு கணக்கு எடுத்தீங்கன்னா ஒரு கோடி குடும்பம் வந்துருது. இப்போ ஒரு கோடி இன்ட்டு ஒரு லட்சம்னாலே ஒரு லட்சம் கோடி. ஹியூஜ். இதெல்லாம் நம்ம கன்சிடர் பண்ணணும். ஒரு லட்சம் கோடி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய தொகை. ஆனா ஒரு தனிப்பட்ட நபருக்கு கிடைப்பது என்னவோ சின்னதுதான். ஆனா நீங்க அவ்வளவு பேருக்கு கொடுத்தாகணும். நீங்க இவருக்கு மட்டும் கொடுத்துட்டு, பெரும்பாலும் நம்ம வந்து டைரக்ட் கேஷ் டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருக்கோம். இப்ப தமிழகத்துல வந்து ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுப்பதுன்னு, அது எல்லாத்தையும் சேர்த்தாலே வந்து உங்களுக்கு ஆண்டுக்கு பன்னெண்டாயிரம் ரூபாய் தான் வரும். ஓகே, அதை நீங்க பத்து மடங்கு அதிகரிக்கிறீங்க ரஃபா. இப்ப அதற்கான பணம் எங்கிருந்து வரப்போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டம் வந்து congress இல்லை. ஆனா பாரதிய ஜனதா சொல்லக்கூடிய எல்லா திட்டத்துக்குமே அதோடைய ஃபண்ட் பாசிபிலிட்டிஸ் ரொம்ப தெளிவாக இருக்கு. ஆனா அதை தவிர அவங்க வந்து புதிதாக பண்றோன்னே பல விஷயங்களை சொல்லல, ஏற்கனவே பண்றது எல்லாத்தையும் அதிகப்படுத்திக்கிட்டே போறோம். இப்ப வீடு கட்டும் திட்டம், இன்னும் நிறைய பேருக்கு வீடு கட்டி தருவோம், அதுக்கு நாங்க கொஞ்சம் சப்சிடி தரோம். ஆனால் எப்ப அந்த வீட்டை கட்டுபவர் மேற்கொண்டு கொஞ்சம் பணம் போடும்பொழுது நான் இன்னும் கொஞ்சம் பணத்தை போட்டு அவருக்கு ஒரு அசெட் ஒன்ன உருவாக்கி தரோம். எல்லா வீடுகளுக்கும் கேஸ் சிலிண்டர் அதை இன்னும் விரிவாக்குறது, நிறைய செல்ஃப் ஹெல்ப் குரூப் போன்ற பெண்களுக்கே நான் சொல்றது, ஏன்னா பெண் டு பெண் அப்படின்னு எடுத்துப்போம், ஒரு லட்சம் ரூபாய் தருவதா அல்லது பெண்கள் உள்ள சுய உதவி குழுக்களுக்கு ஃபண்ட் கொடுப்பதா? ஏன்னா அங்க நீங்க பணம் கொடுக்கும்பொழுது அவர்கள் அதை வைத்துக் கொண்டு ஒரு தொழிலை உருவாக்குகிறார்கள். அந்த தொழில் பண்ண போறாங்கன்னா தான் அவர்களுக்கு அந்த பணம் கொடுக்கப்படும். அவர்கள் ஏற்கனவே ஒரு குரூப்பை உருவாக்கிட்டாங்க. ஆனா இங்க நோ ஸ்ட்ரிங்ஸ் அட்டாச், நான் மாட்டுக்கு உங்களுக்கு மாசம் மாசம் பணம் தந்துகிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு. அப்புறம் அந்த இது இது நாம் சி இதுக்குள்ள டீட்டெயில்குள்ள ரொம்ப போகலாம். பட் இதை ஒரு பெரிய ஒரு விஷயமா எடுத்துப்போம். இன்னொன்னு எடுத்துப்போம். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லிட்டு நான் நிறுத்திக்கிறேன். ரெண்டு மூணு பாயிண்ட் வந்து congress சொல்றாங்க. ஒன்னு வந்து கான்ட்ராக்ட் ஜாப், கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் ஜாப் எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா தூக்கிடுவோம், அந்த வேலைகளை அவர்களுக்கு நிரந்தரமாக்குவோம். அப்புறம் ஏகப்பட்ட வேக்கன்சி ஏற்கனவே இருக்கு, அந்த வேக்கன்சி எல்லாத்தையும் ஃபில்அப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இன்றைக்கு ஒரு அரசு செய்யக்கூடிய மிகப்பெரிய செலவே இந்த மாதிரியான அரசு பணியாளர்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளம் தான். அதைத்தான் நம்ம வந்து ஒரு ஸ்மால் கவர்மெண்டா சுருக்கணும், பெரும்பாலான வேலைகளை தனியாரை வைத்து செய்ய வேண்டும். ஏன்னா இந்த காஸ்ட் இவங்க வந்து இவங்களுடைய செலவுகள் அதிகமா போச்சுன்னா அதை கட்டவே முடியாதுன்னு.
ஆனால் congress என்ன பண்ணுது? எல்லா செலவுகளை விரிவாக்கக்கூடிய திட்டத்தை தான் அவங்க சொல்றாங்க. இதுக்கான செலவுகளை விரிவாக்குவோம், இதற்கான செலவுகளை விரிவாக்குவோம், இன்னும் நிறைய பேரை வேலைக்கு எடுத்துப்போம், எல்லா குடும்பத்துக்கும் ஒரு லட்சம் ரூபாய் தருவோம் அப்படின்னு. இப்ப இது என்ன ஆகும்னா, Congress ஓட திட்டம் எனக்கு என்ன தோணுதுன்னா, அது நம்மளுடைய அரசையே பேங்க்ரப்ட் ஆகும். எந்த ஒரு வளர்ச்சி திட்டமுமே செய்ய முடியாது. மாறாக வளர்ச்சி திட்டங்களாகத்தான் பாரதிய ஜனதா முன்வைத்திருக்கிறது. அதோட கூட பெருமையை தேடித்தரக்கூடிய ஒன்றாக பல விஷயங்களையும் பாரதிய ஜனதா முன்வைத்திருக்கிறது. இதுதான் நான் என்னுடைய பார்வையிலிருந்து பார்க்கிறேன்.
சார், இப்போ நீங்க அந்த டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. அதுலயும் குறிப்பா அந்த பெண்கள் வச்சு சொன்னீங்க. இந்த மாதிரி பெண்களுக்கு இப்படி bjp இப்படி அதை ஹேண்டில் பண்றாங்க, congress இப்படி ஹேண்டில் பண்றாங்கன்னு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
கரெக்ட்.
ஸோ இப்போ நீங்க சொன்ன இந்த அத்தனை விஷயத்தையும் எடுத்துக்கலாம். bjp யோட அந்த மேனிஃபெஸ்டோ முழுக்க முழுக்க வளர்ச்சியை நோக்கி இருக்கிறது. Congress ஓட மேனிஃபெஸ்டோ கொஞ்சம் செலவினங்களை பேசுறது. bjp புதுசா எதுவும் சொல்லலைன்னாலுமே அவங்க இருக்க திட்டங்களை எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம், அதை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம், இல்லாதவங்களுக்கு அந்த திட்டங்களை எல்
எல் எல்லாமே அதாவது புதுசா சொ- புதுசா சொல்லலைன்னா ஒன் ஒன்னு செஞ்சுட்டோம், அதை விரிவாக்குவோம். இப்ப புல்லட் ட்ரெயினை விரிவாக்குவோம்னா புல்லட் ட்ரெயின் ஏற்கனவே ப்ராசஸ் ஓடிட்டு இருக்கு.
எஸ்
வந்தே பாரத்தை விரிவாக்குவோம்னா ஒரு மாடல் இருக்கு, அதை பெரிய அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்றோம்.
ஒரு மாடல் இருக்கு, அந்த மாடல் மாதிரி நாங்க இன்னும் பல எடுத்துட்டு போவோம் அப்படின்னு சொல்றோம். இப்போ இந்த மாடல் எல்லாமே
அதே மாதிரி வந்து ஆ, சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இந்த மாடல் எல்லாமே தமிழ்நாட்டுல எடுபடுமா சார்? திராவிட கோட்டையை இந்த சங்கிப்படை அசைத்து பார்க்க முடியுமா, அசைத்திடுமா இந்த தடவை அப்படின்னு வச்சுக்கலாம் சிம்பிளா.
ஒரு ஒரு மேனிஃபெஸ்டோ போடும் பொழுது, ஒரு தேர்தல் அறிக்கையை உருவாக்கும் பொழுது, ஒவ்வொரு அ, கட்சியும் ரெண்டு விஷயத்தை பார்க்கும். என்ன நம்முடைய கொள்கை, நம்முடைய கொள்கையோட இது ஒத்து போகிறதா இந்த கருத்துக்கள், இது ஒண்ணு. ரெண்டாவது, இதன் மூலம் நாம ஒட்டுமொத்தமாக இந்த தேர்தலை ஜெயிக்க முடியுமா? அப்ப பாரதிய ஜனதா என்ன நினைக்குதுன்னா, இந்த கருத்துக்களை வைத்துக்கொண்டு இந்தியா முழுக்க நமக்கு வேண்டிய எண்ணிக்கை வந்துரும், போன தடவை முன்னூத்தி மூணு நமக்கு மட்டுமே, அது இன்னும் அதிகமாகும் அப்படின்னு தான் அவர்கள் நினைக்கிறார்கள். தமிழகத்துல இதோட இம்பாக்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தமிழக மக்கள் தான் சிந்திக்கணும். Congress ஓடைய திட்டம் நமக்கு வேணுமா, பாரதிய ஜனதாவுடைய திட்டம் வேணுமா? Congress னா congress பிளஸ் திமுகவுடைய திட்டமா, அல்லது பாரதிய ஜனதா அவர்களோட கூட இருக்கிறவர்களுடைய திட்டமா அப்படின்னு அது நம்ம மக்கள் தான் வந்து யோசிக்கணும். ஆனால் இன்றோடு ஒரு ஜெயிக்கிறதுக்கான ஒரு இடத்துல பாரதிய ஜனதா இருக்கா அப்படின்னா, இங்க வேற பல விஷயங்கள் வருது. என்னுடைய திட்டம் அருமையா இருக்கு, இப்ப நானே இதை விட சிறப்பான திட்டங்களை நான் பேப்பர்ல எழுத முடியும். எழுதிட்டு நான் போய் நாற்பது கான்ஸ்டிடியூன்சிலையும் பாண்டிச்சேரி சேர்த்து நான் ஆளை நிறுத்தினா என் அஞ்சு ஓட்டு கூட என்னால வாங்க முடியாது இல்லையா? சோ தேர்தல் அறிக்கை என்பது ஒரே ஒரு ஆஸ்பெக்ட் மட்டும்தான்.
திமுக congress கூட்டணிக்கு தமிழ்நாட்டுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்கு. அது என்னன்னா, அவர்கள் வந்து ஒரு கட்டுக்கோப்பான ஒரு கூட்டணியாக அவர்கள் இருக்கிறார்கள். புதுசா யாரும் நேத்திக்கு வந்து சேரல. அவர்கள் கடந்த பல தேர்தல்களாக அவங்க வந்து ஒன்னா சேர்ந்து இருக்காங்க. அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் அவங்களுக்குள்ள இருக்கு. அவங்களால க்ளோஸா ஒர்க் பண்ண முடியுது. அதனாலதான் இந்த அவர்களுடைய ஆட்சியில ரெண்டு மூணு வருடம் ஆஹ் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலுமே அவர்கள் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. மாறாக எதிரணிகள் எல்லாம் ஒன்று திரளல, ரெண்டு வா ரெண்டு பெரிய குழுக்களாக உடைந்திருக்கு. அதிமுக தலைமையிலான ஒரு கூட்டணி, பாரதிய ஜனதா தலைமையிலான இன்னொரு கூட்டணி. அப்ப இவர்கள் ரெண்டு பேரும் திமுக எதிர்ப்பு வாக்குகளை தங்களுக்குள்ள பிரித்துக் கொள்ளப் போகிறார்கள். அதையும் நீங்க கன்சிடர் பண்ணணும். இதுல அடுத்தது பாரதிய ஜனதாவை மட்டும் ஸ்பெசிபிக்கா எடுத்துக்கிட்டோம்னா, அவர்களுடைய கூட்டணி என்பது கடைசி நேரத்துல போடப்பட்டது. இப்ப விடுதலை சிறுத்தைகளையும் பாமகவையும் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். விடுதலை சிறுத்தைகள் திமுக கூட்டணியில் எவ்வளவோ நாளாக இருக்கிறது. பாமக என்பது ரெண்டு பேர்ட்டையும் பேசிட்டு கடைசி நேரத்துல வந்து அதுக்கப்புறமா சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் ஷேரிங் அப்படின்னு வந்தவங்க. அப்ப இவர்களுடைய ஒரு அந்த கெமிஸ்ட்ரின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது வித்தியாசமா இருக்கும். ரைட்? பாரதிய ஜனதாவுக்கு கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். இது வந்து ஃபேக்ட் தானே இது. அடுத்தது பாரதிய ஜனதா வந்து தமிழகத்துல என்றைக்குமே ஆட்சியில இருந்ததில்ல. தனிப்பட்ட ஸ்ட்ரென்த்ல அவர்கள் ஜெயித்தது ரொம்ப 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 குறைவு. பெருமளவு கட்சியோடைய வளர்ச்சி என்பது அண்ணாமலை வந்ததற்கு பிறகுதான் நடந்திருக்கு பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை. இதை வந்து நம்ம கவனிக்கணும். இதை இந்த வளர்ச்சிங்கிறது மிகச் சமீபத்துல வந்ததுனால அது எவ்வளவுங்கிறத நம்ம இனிமேதான் கணிக்க போறோம். இதுதான் முதல் தேர்தல் இந்த கணிப்பை நமக்கு கொடுப்பது. அப்ப அதையும் நீங்க, ஏன்னா அவர்களுடைய கடந்த தேர்தலில் அவங்க வந்து அதிமுகவோட கூட்டணியில இருந்தாங்க. நாலு எம்எல்ஏ இடங்கள் கிடைத்தது. அந்த நாலு நிச்சயமாக அதிமுக வாக்குகளும் சேர்ந்ததுனால்தான் வந்தது. அதற்கு பிறகுதான் ஒரு சின்ன பிளவு. இப்ப ரெண்டு பேரும் தனித்தனியா போராடுறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் இதனால என்ன பாதிப்பு, யார் மேல போறாங்க, யார் கீழே இருக்க போறாங்க, ரெண்டு மூணு இடத்துக்கு மொத்தமாக வாக்கு சதவீதம் தமிழகத்தை பொறுத்தவரை திமுக கூட்டணிக்கு தான் நம்பர் ஒன் இடம் இருக்கும். அதன் காரணமாக அவர்கள் பெறக்கூடிய இடங்களும் அதிகமானதாக இருக்கும். ஆனா பாரதிய ஜனதாவை பொறுத்தவரை ரெண்டு பாயிண்டா அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஒண்ணு, ஒட்டுமொத்த வாக்கு சதவீதம் எனக்கு எவ்வளவு வரப்போகிறது, தனியாக நான் போட்டி போடும் இடங்களில் மட்டுமே எனக்கு எவ்வளவு கிடைக்க போகிறது. அடுத்தது என்டிஏ, என்னுடைய கூட்டணி ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் எவ்வளவு வாக்குகளை பெறப்போகிறது. ரெண்டாவது எவ்வளவு சீட். ஓகே, அது அதுக்கு அடுத்ததுதான்.
சார் ஒரே ஒரு விஷயம் இதோட ஆட் ஆன் பண்ணியே சொல்லிருங்க சார்.
ம், சொல்லுங்க.
அதாவது தமிழ்நாட்டுல பல்வேறு இடங்கள்ல நிற்க வைக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர்கள் பாஜகவின் சார்பில் நிற்கிறவங்க எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட்ஸ் தான். அதை நம்ம செய்தி டேர்ம்ல சொல்லலைனாலுமே actually they are star candidates by their own nature and டேர்ம்ஸ்ல இருக்காங்க.
ஆமா.
திரு அண்ணாமலை ஆகட்டும், ராதிகா சரத்குமார் ஆகட்டும், சௌமியா அன்புமணி ஆகட்டும், எல் முருகன் ஆகட்டும், டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் ஆகட்டும், இப்படி எல்லாருமே இருக்காங்க.
ம், ம். ஆமா, ஆமா.
இந்த தேர்தல் பாஜகவின் தமிழ்நாட்டு அரசியல்ல பாஜக ஒரு தவிர்க்க முடியாத இம்பாக்டை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத அறுதியிட்டு கூறுமா? அதாவது ஜெயிக்கிறாங்க சீட் கன்வர்ஷனா நம்பர்ஸான்றதெல்லாம் அசைடு வச்சுக்கலாம்.
இல்ல.
But we are also in the game, நாங்களும் இந்த ஆட்டத்துல இருக்கிறோம், நாங்களும் இதுல ஒரு முக்கியமான பிளேயர் தான் அப்படிங்கிறத இந்த தேர்தல் மூலமா பாஜக நிரூபிக்குமா? அதுக்கான வாய்ப்புகளும் இருக்கான்னு சேர்த்து சொல்லி.
ஆ, ரெண்டு விஷயமா நான் அதை சொல்ல பார்க்கிறேன். இந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸை பாரதிய ஜனதா கொண்டு வந்தது அப்படிங்கிறது அவங்களோட இன்டென்ட்டை காமிக்குது. அதாவது நான் என்ன என்னுடைய விளைவை காண்பிக்கிறது அப்படின்னு சொல்லலாம் நான் தமிழ்ல சொல்றதா இருந்தா. அதாவது நான் வந்து இதை ரொம்ப சீரியஸா எடுத்துக்கிறேன், எனக்கு என்ன வரும்னு தெரியாது, ஆனா நான் வந்து அஹ், என்ன வந்துட போகுது அப்படின்னு நான் போகல, ஒரு அடி அடிச்சு பாத்துறதுடா, வாடா ஒரு கை பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியாக நான் என்னுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ், ஏற்கனவே மினிஸ்டரா ராஜ்யசபா எம்பியா இருக்கிறவர் வந்து எல் முருகன் நீலகிரியில் நிற்கிறார். அவர் எதிர்த்து நிக்கிறது வந்து ஒரு பயங்கரமான பவர்ஃபுல்லான கேண்டிடேட். ராஜா வந்து மத்திய மந்திரியா இருந்தவர், தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கிறவர், அது பெரம்பலூராக இருக்கட்டும் இப்ப நீலகிரியாக இருக்கட்டும். அப்ப தோற்பதை பத்தி ஒரு சிட்டிங் மினிஸ்டர் தோற்பதை பத்தி அவர் கவலைப்படலை. தோத்து போனாலும் அவர் ராஜ்யசபா எம்பியா இருக்க போறாரு, ஆனால் நாங்க நிக்கணும்னு வராரு. முதல்ல அண்ணாமலை வந்து ஸ்டேட் பாலிடிக்ஸ் தான் என்னோட இடம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த வரையும் நீங்க நிக்கணும், திருப்பி ஸ்டேட் பாலிடிக்ஸ் சமயத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களை திருப்பி அங்க கொண்டு போய் விடுவோம், ஆனால் நீங்க நின்னு ஜெயிக்கணும், இல்லாட்டி உனக்கு நீங்க கோயம்புத்தூர்ல அவர் நிக்கிறதுனாலதான் வந்து ஒரு உண்மையான ஒரு மும்முனை போட்டியே வருது. நீங்க அந்த இடத்துல வேற எந்த ஒரு கேண்டிடேட் நிறுத்தி இருந்தாலும் இந்த அளவுக்கான ஒரு மொபிலைசேஷன் இருக்காது. நயினார் நாகேந்திரன் ஏற்கனவே ஒரு எம்எல்ஏ, அவரையும் நீங்க ஒரு தொகுதியில நில்லுங்க. அப்புறம் தமிழிசை வந்து கவர்னர்ஷிப் ரிசைன் பண்ணிட்டு வந்து நிக்கிறாங்க.
She has lot to lose. இது போயிருச்சுன்னா உடனே சரி வாங்க உங்களை திருப்பி கவர்னர் ஆக்கிக்கிறோம்னு சொல்லுவாங்களா நமக்கு தெரியாது, ரைட்? ஆனாலும் அவங்க அதை பத்தி கவலைப்படாம ஒரு கேம் ஆடி பாத்துறது வா பாத்துக்கலான்ட்டு. பட் அது மட்டும் இல்லாம கூட்டணி கட்சியிலையும் அவங்க வந்து புஷ் பண்ணி ஓபிஎஸ் வந்து ஒரு இடத்துல நிறுத்தி, அவரும் வந்து சிம்பலும் தரேன்னு தான் சொன்னாங்க. பட் அவர் வந்து வேண்டாம், அது வந்து எனக்கு சட்ட சிக்கலை ஏற்படுத்தும், நாளைக்கு நான் தான் உண்மையான அதிமுக அப்படின்னு சொல்லும் பொழுது நீ வேற என்ன பாரதிய ஜனதாவில நீ சேர்ந்துட்ட அப்படின்னு சொல்லிடக்கூடாதுன்ட்டு அவர் வந்து தனியாக அவர் வந்து ஒரு சுயேட்சையா நிற்கிறாரு. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரன், அவர் சென்ட்ரல் பாலிடிக்ஸ் எல்லாம் அவருடைய ஃபோக்கஸ் கிடையாது. ஆனா நில்லு, ஏன்னா நீங்க நின்னீங்கன்னா உங்க கட்சியினர் பயங்கர விகரசா ஒர்க் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து சௌமியா அன்புமணி. ஸோ பாட்டாளி மக்கள் கட்சியில ராமதாஸ் நிக்க மாட்டாரு, அன்புமணி கேட்டிருப்பாங்க, அவர் வந்து வேண்டாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா உடனடியாக உங்களுக்கு வந்து உங்க சௌமியா அன்புமணி நிறுத்துறாங்க. அது அன்புமணி நிறுத்துற மாதிரி தான் ஈக்குவலன்ட். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களும் அங்க வந்து போட்டி போட போறாங்க. அப்ப நீங்க ஒவ்வொரு இடத்தையும் நீங்க சொல்ற மாதிரி அது டிடிவி தினகரனா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து ராதிகா சரத்குமாரை நிறுத்துறது போட்டியில. ஸோ அங்க உடனே வந்து அது ஒரு ஸ்டார் கான்ஸ்டிடுவன்சி ஆயிடுது, எல்லாருக்கும் அறியப்பட்ட ஒருவர். ஸோ அங்க ஒரு எனர்ஜைஸ் பண்றது. பொன்னார் ஏற்கனவே அவர் வந்து அமைச்சராக இருந்திருக்காரு, எம்பியாக இருந்திருக்காரு. ஸோ அதை வைத்துக் கொண்டு அந்த கான்ஸ்டிடுவன்சியில என்ன செய்வது என்பதை செய்வது. இப்படி வரிசையாக ஒவ்வொரு இடமாக அவர்கள் வந்து இந்த ஒரு எஃபர்ட் தான் காமிக்கிறாங்க. இந்த இடத்துல எல்லாத்துலயும் ஜெயிச்சிருவாங்களான்னா ரொம்ப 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 கஷ்டம். சிலவற்றை ஜெயிக்கலாம், அப்ப கூட நான் ஜெயிப்பார்கள்னு சொல்லல, ஜெயிக்கலாம், அதுக்கான சான்சஸ் ஹை. ஆனா அந்த இன்டென்ட்டை காமிக்கிறாங்க. இந்த இன்டென்ட் சர்ப்ரைசிங்லி ஏடிஎம்கேல இல்ல. அவர்கள் ஏன் முன்னாள் அமைச்சர்களை எல்லாம் இங்க நிறுத்தல? இப்ப எப்படி அமைச்சரா இல்ல, இங்க சிட்டிங் எம்எல்ஏ, ஜெயிக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள், நன்கு அறியப்பட்ட முகங்கள், அவங்களெல்லாம் களத்துல இறக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டு தேடிதான் முகங்கள் கிடைக்குது. டிஎம்கே கூட பல பேரை டிராப் பண்ணிட்டாங்க. அவங்க போன தடவை கிட்டத்தட்ட இத்தனை கான்ஸ்டிடுவன்சியுமே அவங்கள்ட்ட தானே இருந்தது. ஆனா பல பேரை டிராப் பண்ணிட்டு புதுமுகங்கள், பழைய ஆட்கள் ஒரு பத்து பேருக்கு தான் கொடுத்துருக்காங்க, மீதி எல்லாம் மீதி பதினோரு பேர் புதுமுகங்கள். ஓகே, அவர்கள் நினைச்சிருக்கலாம். ஆனா அவங்க அவங்களுக்கு அவ்வளவு பெரிய சிக்கல் இல்லை. ஏன்னா கட்சியே வலுவா இருக்கு, கூட்டணி நல்ல வலுவா இருக்கு, அதனால நாம எப்படி இருந்தாலும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது அவங்க பார்வை எனக்கு புரியுது. பட் ஏஐடிஎம்கே ஸ்டார் கேண்டிடேட்ஸை ஏன் இறக்கல, அவங்களோட இன்டென்ட் என்ன அப்படிங்கிறது தான் இது வந்து சந்தேகமா இருக்கு. அப்ப பாரதிய ஜனதா கொஞ்சம் முன்னாடி போகிறதுக்கு இந்த ஸ்டார் கேண்டிடேட்ஸ் அவர்களுக்கு உதவலாம் லாம் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
ஓகே சார், உங்களோட பிஸியான டைம்ல டைம் ஒதுக்கி இவ்வளோ அரசியல் கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி sir. Thank you so much.
வணக்கம் வணக்கம்.